குடும்ப பாங்கான திரைப்படங்கள் நடித்து புகழ் பெற்றவர். சேரன் பாண்டியன் திரைப்படத்தில் காதல் கடிதம் வரைந்தேன் உனக்கு வந்ததா வந்ததா என ஆரம்பிக்கும் பாடல் இன்றும் ரசிகர்களால் ரசிக்கப்பட்டு வருகின்றது. சேரன் பாண்டியன், புது புது அர்த்தங்கள், புது வசந்தம் போன்ற படங்கள் மூலம் முன்னணி கதாநாயகியாக உயர்ந்தவர். நடிகை சித்தாரா அவர்களின் வரலாறை காணலாம். நடிகை சித்தாரா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் மாதம் முப்பதாம் தேதி கேரள மாநிலத்தில் கிளிமானூரில் பரமேஸ்வரன் நாயர், வல்சலா நாயர் ஆகியோரின் மூன்று குழந்தைகளில் மூத்தவராக பிறந்தார். இவர் தந்தையார் பரமேஸ்வரன் நாயர் மின்சார வாரியத்தில் பொறியாளராகவும் அவரது தாயார் மின்சார வாரியத்திலும் அதிகாரியாக இருந்தார். இவருக்கு பிரதீஷ் மற்றும் அபிலாஷ் என்ற இரண்டு தம்பிகள் இருக்கின்றனர். திருவனந்தபுரத்தின் வட்டப்பாறை லூர்து மவுண்ட் பள்ளியில் படித்தார். கிளிமானூரில் உள்ள ஸ்ரீ சங்கர வித்யா பீடம் கல்லூரியில் முன் பல்கலைக்கழக பட்டப்படிப்பு படித்துக் கொண்டிருந்த போது தனது முதல் திரைப்படமான காவேரியில் நடிக்க ஆரம்பித்தார். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பாலச்சந்தர் அவர்கள் இயக்கிய புது புது அர்த்தங்கள் திரைப்படத்தில் நடித்தார். இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. அதன் பிறகு தொடர்ந்து பல திரைப்படங்களில் நடிக்க ஆரம்பித்தார். உன்னை சொல்லி குற்றமில்லை, புது புது ராகங்கள், மனைவி வந்த நேரம் என தொடர்ந்து பல திரைப்படங்களில் அவர் நடித்தார். அதன் பிறகு மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது புது வசந்தம் என்ற திரைப்படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வெளிவந்த இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. விக்ரமன் அவர்கள் இயக்கிய இந்த திரைப்படம் ஆண்கள் பெண்கள் பற்றிய நட்பின் ஒழுக்கத்தை தெளிவாக சொன்னிய திரைப்படமாக அமைந்தது. அந்த காலகட்டத்தில் இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி பெற்ற திரைப்படமாக கொண்டாடப்பட்டது. அதன் பிறகு தொடர்ந்து பல வெற்றி படங்களில் இவர் நடித்தார். முன்னணி கதாநாயகியாகவும் தன்னை நிலைநிறுத்திக் கொண்டார். புரியாத புதிர், ஒரு வீடு இருவாசல் போன்ற திரைப்படங்களிலும் நடித்தார். மாபெரும் இயக்குனர் கே எஸ் ரவிக்குமார் அவர்கள் முதன் முதலாக இயக்கிய திரைப்படம் புரியாத புதிர். இதில் கதாநாயகனாக ரகுவரன் நடித்திருந்தார். கதாநாயகியாக சித்தாரா நடித்திருந்தார். இந்த திரைப்படமும் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. இந்த பட வெற்றியும் அவரை முன்னணி நடிகையாக உயர்த்தியது. அதன் பிறகு ஒரு வீடு இரு வாசல் திரைப்படமும் இவருக்கு நல்ல பெயரை வாங்கி தந்தது. ஆடி விரதம், அர்ச்சனா ஐஏஎஸ், பாட்டொன்று கேட்டேன் என பல திரைப்படங்களில் தொடர்ந்து நடித்து கொண்டிருந்த போது காவல் கீதம் என்ற திரைப்படமும் இவருக்கு முக்கியமான திரைப்படமாக அமைந்தது. அதன் பிறகு கே எஸ் ரவிக்குமார் அவர்கள் இயக்கிய சேரன் பாண்டியன் திரைப்படத்தில் நடித்தார். சரத்குமார், ஆனந்த் பாபு ஆகியோர் நடித்த இந்த திரைப்படத்திலும் இவர் ஒரு கதாநாயகியாக நடித்திருந்தார். இந்த படமும் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. இந்த படத்தில் வருகின்ற அத்தனை பாட்டுகளும் மாபெரும் ஹிட்டான பாட்டுகளாக அமைந்தது. அந்த படத்தின் இசையமைப்பாளர் ஆதித்யன் அவர்கள் இந்த திரைப்படத்தில் அத்தனை பாடுகளிலும் கிட்டுப்பாடுகளாக இசை அமைத்திருந்தார். இன்றும் சேரன் பாண்டியன் திரைப்படத்தின் பாடல்களை கிராமங்களிலும் நகரங்களிலும் பல திருவிழாக்களிலும் ஒலி பெருக்கியல் மூலம் கேட்க முடிகிறது. சமூக வலைதளங்களிலும் அந்த பாடல்கள் ஹிட்டாகி கொண்டிருக்கின்றது. குறிப்பாக காதல் கடிதம் வரைந்தேன் உனக்கு வந்ததா என்ற பாடல் காலத்தால் அழியாத பாடலாக இன்றும் மக்களால் ரசிகர்களால் கொண்டாடப்பட்டும் வரும் காதல் பாடலாக இருக்கின்றது. இவ்வாறு கதாநாயகியாக தன்னை தமிழ் சினிமாவில் நிலைநிறுத்தி கொண்ட சித்தாரா அவர்கள் தொடர்ந்து பல திரைப்படங்களில் கதாநாயகியாக நடித்து வந்தார். பிறகு முக்கியமான திரைப்படங்களில் அவர் குணச்சித்திர வேடங்களிலும் நடிக்க ஆரம்பித்தார். தாய் தங்கை பாசம், நட்புக்காக, சின்னத்துரை, படையப்பா, மனுநீதி, முகவரி, திருநெல்வேலி என அவர் பல திரைப்படங்களில் குணச்சித்திர வேடங்களில் நடித்து தன் நடிப்பை நிரூபித்துக் கொண்டிருந்தார். சினிமாவில் நடித்ததோடு மட்டுமல்லாமல் அவர் பல தொலைக்காட்சி தொடர்களிலும் நடித்தார். மலையாளம், தமிழ், தெலுங்கு, கன்னட படங்களிலும் நடித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் பாலச்சந்தர் படத்தில் கதாநாயகியாக நடிக்க ஆரம்பித்தவர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இன்று வரை பல குணச்சித்திர வேடங்களிலும் இன்றும் நடித்து கொண்டு வருகின்றார். முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்த இவரது திரைப்பட வாழ்க்கையில் இவர் அறுபதுக்கும் மேற்பட்ட படங்களில் பலவிதமான வேடங்களில் நடித்துள்ளார். இவரது சமீபத்திய தெலுங்கு படம் ஒன்று ஸ்ரீமந்துடு, சங்கராபரணம், பலே பாலே பகாடுவியா ஆகிய திரைப்படங்கள் மாபெரும் வெற்றி படங்களாக இன்று அவர் நடித்த பட வரிசையில் உள்ளது. சில காலம் நடிக்காமல் இருந்த அவர் சிறு இடைவெளிக்கு பிறகு நாகேஷ் திரையரங்கம் என்னும் படத்தில் நடித்து அவர் மீண்டும் மறுபிரவேசம் செய்து பல திரைப்படங்களில் இன்றும் நடித்து வருகின்றார். நடிகை சித்தாரா அவர்கள் நடித்த திரைப்படங்களையும் அது வெளியான வருடங்களையும் காணலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு புது புது அர்த்தங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு உன்னை சொல்லி குற்றமில்லை, புது புது ராகங்கள், மனைவி வந்த நேரம், புது வசந்தம், புரியாத புதிர், ஒரு வீடு இரு வாசல் என ஆறு ஏழு படங்களுக்கு மேல் நடித்தார் ஒரே வருடத்தில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு பாற்றொன்று கேட்டேன், அர்ச்சனா ஐஏஎஸ், ஆடி விரதம், காவல் கீதம் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு என்றும் அன்புடன், மாதா கோமாதா ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு மாமியார் வீடு, பெற்றெடுத்த பிள்ளை ஆகிய படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு பொண்டாட்டிய தெய்வம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு தாய் தங்கை பாசம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு நட்புக்காக, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு சின்னத்துரை, அதே ஆண்டு படையப்பா, இரண்டாயிரம் ஆண்டு மனுநீதி, முகவரி, திருநெல்வேலி ஆகிய படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு சரித்திரம், இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு மத்தாப்பு, பேசும் படம், இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பூஜை, இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முன்னோடி, இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நாகேஷ் திரையரங்கம் என பல திரைப்படங்கள் தொடர்ந்து நடித்தார். இது அனைத்தும் அவர் தமிழில் நடித்த திரைப்படங்கள். இதற்கு இடையில் தெலுங்கு, மலையாளம், கன்னட மொழிகளிலும் பல நூற்றுக்கணக்கான படங்கள் அவர் நடித்தும் இருக்கின்றார். நடிகை சித்தாரா அவர்கள் நடித்த தொலைக்காட்சி தொடர்களையும் காணலாம். சுவாதி சினுகுலு என்ற தெலுங்கு தொடரில் நடித்தார். பராசக்தி என்ற தொலைக்காட்சி தொடரில் நடித்தார். கவரி மான்கள் என்ற தொடரில் நடித்தார். இது ஜெயா டிவியில் ஒளிபரப்பானது. ஆரத்தி என்ற தொடரில் நடித்தார். இது ராஜ் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பானது. சிந்துரம் என்ற மலையாள தொடரில் நடித்தார். ஈத்தரம் என்ற மலையாள தொடரிலும் நடித்தார். ஸ்னேகா என்ற மலையாள தொடரிலும் நடித்தார். சம்மர் இன் அமெரிக்கா என்ற மலையாள தொடர், கங்கா யமுனா சரஸ்வதி என்ற தமிழ் தொலைக்காட்சி தொடர்களிலும் நடித்து புகழ் பெற்றார். இவ்வளவு படங்கள் நடித்தும் பணம், புகழ், பெயர் என இருந்தும் இவர் திருமணம் செய்து கொள்ளவில்லை என கூறப்படுகின்றது. அது சிறு வயதிலே அவர் முடிவெடுத்ததாகவும் சொல்கிறார்கள். தமிழ் சினிமாவில் எந்தவித கவர்ச்சி என்ற கதாபாத்திரங்கள் எதிலும் நடிக்காமல் குடும்ப பாங்கான கதாபாத்திரத்தில் நடித்து ஒவ்வொரு ரசிகர்களும் இது தங்கள் குடும்ப பெண் என்று பார்க்கும் அளவிற்கு நாகரிகமான கதாபாத்திரங்களில் நடித்து புகழ் பெற்றவர் நடிகை சித்தாரா அவர்கள். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.